தந்தையர் தினத்தை முன்னிட்டு ஜூன் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று செம்பவாங் பொழுதுபோக்கு நிலையத்தில் ItsRainingRaincoats மனிதவள அமைச்சுடன் இணைந்து வெளிநாட்டு ஊழியர்களுக்காக சிறப்பு கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய்திருந்தது.
தந்தையர் தினத்தை முன்னிட்டு என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் வாழ்த்து சொன்னாங்க. வாழ்த்து சொன்னால் நான் இங்கே இருக்கேன், அவங்க பக்கத்தில் இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கு நான் என்னால் முடிஞ்ச அளவு பரிசு பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு என் மனைவிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தேன்.
அப்பா, நான் ஊர் சுற்றி பார்க்க என்னை தோளில் சுமந்தபடி நீ நடந்தாய். நான் நடந்த பொழுது விழுந்து விடுவானோ என்று நீ பயந்தாய். எனக்கு காய்ச்சல் வந்த இரவெல்லாம் நீ கண் விழித்தாய். எனக்கு பசித்த போது மட்டும் நீ ஒரு முறையும் கூட இன்னும் சாப்பிடவில்லை. இன்னும் பசியாறாமல் உன் நினைவில் நான்.
ஆக்சுவலாக எங்கள் அப்பா ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அவரை ரொம்ப மிஸ் பண்ணேன் இந்த ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு. வருஷம் வருஷம் மிஸ் பண்ணுவேன், பட் ஆனால் இந்த வருஷம் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
எனக்கு என்னோட அப்பா இல்லை, அதனால என் பையனுக்கு நான் அவங்க அப்பாவா ஒரு கூட இருந்து இந்த தந்தையர் தினத்தை ஒரு சிறப்பாக கொண்டாடிட்டு வந்தேன்.
நிறைய கண்டிப்பாரு, கெட்ட விஷயத்துக்கெல்லாம் நிறைய கண்டிப்பாரு. அது வந்து எங்கள் அப்பாட்ட ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எங்கள் அப்பா ஆக்சுவலாக படிக்கல, எங்கள் பிள்ளைங்களாவது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா படிக்க வச்சாரு.
நம்ம தான் நம்ம தந்தையோட இருக்கிறதுக்கு டைம் முடியல, நம்மளாவது நம்ம போய் பையனோட இருக்கணும்னு ஆசையா இருக்கு. இருந்தாலும் குடும்ப கஷ்டங்கள், அதனால பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனாலையும் நம்மளால அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. நம்மளால முடிஞ்சப்போ ஊருக்கு போயிட்டு கூட இருந்துட்டு வர மாதிரி தான் இருக்கு.
இன்னைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே முன்னிட்டு நிறையா கேம்ஸு, அப்புறம் இந்தியன் ஃபெஸ்டிவல் ஆனந்த கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ஒரு நடனக்குழு வந்துருந்து எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக நடனம் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, மன நிறைவாக இருந்தது.
டான்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு இடம் போய் கற்றுக்கணும்னா பணம் கொடுத்து கற்றுக்குறோம். இதே நம்ம இந்தியாவிலையும் சரி. ஆனால் இங்கே வந்து நம்ம லேபர் ஜெனரல் ஒர்க்கெல்லாம் சிங்கப்பூர் வந்த தமிழர்களுக்கெல்லாம் வந்து இங்கே ஃப்ரீடமாக நம்மளுக்கு வந்து ஒரு திருவிழா மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ரெடி பண்ணி இங்கே வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு சாப்பாடு, கேம்ஸு, இதை நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம்.
சிங்காட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டத்தை நம்ம கொரியோகிராஃப் பண்ணி அதை நம்ம வந்து எல்லா கம்யூனிட்டியும் ஒன்றா சேர்ந்து செய்யணும் அப்படின்ற ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்கோம்.
We're really grateful to see the migrant workers laughing and having fun. I think it's really rewarding. I hope there's more initiatives like this.
ஒன்னே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த இப்போ மட்டும் இல்லை, உங்களோட கடைசி காலத்துலயும் உங்கள் அப்பா மட்டும் நீங்கள் கைவிட்டுறாதீங்க.
Tamil Murasu இப்போது உங்கள் உள்ளங்கையில். சட்டுன்னு தட்டுங்க, பட்டுன்னு படிங்க.